சிக்கனத்தின் விலை! வாஷிங் மெஷின் ரிப்பேர் ஆனதுமே பதறிப்போனாள் சகுந்தலா. அட கடவுளே, இருக்கிற வேலை பத்தாதுன்னு இனி துணி துவைக்கிற வேலையும் சேர்ந்துடுமா? பத்து வயது, எட்டு வயது என்று இரண்டு குழந்தைகள். நிறைய அழுக்கு துணிகளை போட்டு இருந்தார்கள். அவர்கள் துணியே ஒரு வாஷுக்கு வரும். அப்புறம் சகுந்தலா, அவள் கணவன் தர்மநாதன் துணிகள். நினைக்கவே பயங்கரமாக இருந்தது. பதற்றத்துடன் அவள் கணவனிடம் சொல்ல, அவனும் உடனேயே கம்பெனிக்கு ஃபோன் பண்ணி ஆளை வரவழைத்தான். கம்பெனியும் அரை மணி நேரத்திலேயே ஆளை அனுப்பிவிட்டது. மிகவும் ஒல்லியாக அரும்பு மீசை முளைத்த பையன் ஒருவன் வந்து நின்றான். வாஷிங் மிஷினை அக்குவேறு ஆணி வேறாக கழட்டி போட்டு பார்த்துவிட்டு, சார் போல்ட் சரியில்லை, அதை மாற்றணும், அதுக்கு இரநூறுவா செலவாகும் என்று சொல்ல தர்மநாதனுக்கு அதிர்ச்சி ஆகிவிட்டது. அப்படி என்னப்பா போல்ட் அது என்று தர்மா கேட்க, ஆமாம் சார், அது போட்டால் தான் மெஷின் ஒர்க் ஆகும், இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. மெஷின் வேலை செய்யாவிட்டால் வீடு பூரா அழுக்கு துணி குவிந்துவிடும். அப்புறம் சகுந்தலாவின் புலம்பலை கேட்க இரண்டு காதுகள் போதாது. வேறு வழியில்லாமல் பணத்தை கொடுத்தான் தர்மா. இதோ அரை மணி நேரத்தில் வாங்கிட்டு வந்துடுறேன் சார் என்று போனவன் நாலு மணி நேரம் கழித்து தான் வந்தான். சார், இந்த போல்ட் எங்கேயுமே கிடைக்கல, கடகடையாக ஏறி அலைஞ்சனால தான் இவ்வளவு லேட் ஆயிடுச்சு. தர்மா கேட்பதற்கு முன்பே முந்திக்கொண்டு சொன்னான் அவன். வெறும் ஐந்து நிமிடத்தில் அந்த போல்ட்டை மாற்றியவன், சார் இந்த பவுடரை போட்டு அரை மணி நேரம் மெஷினை ஓட விடுங்க, அதுக்கப்புறம் கால் மணி நேரம் மெஷின் சும்மா இருக்கட்டும், அப்புறம் உங்கள் துணியை போடுங்க, மெஷின் நல்லா வேலை செய்யும், அப்புறம் அந்த பவுடருக்கு ஒரு எழுநூறுபா கொடுங்க சார். மறுபடியும் அதிர்ச்சி தர்மாவுக்கு. பவுடருக்கு எழுநூறு ரூபாயாம்? இது என்ன பகல் கொள்ளையா இருக்கு? நான் தான் வெறும் எழுநூறு ரூபாய்க்கு கொடுக்குறேன். இதே வேற யாராச்சும் வந்து ரிப்பேர் பார்த்துருந்தாங்கன்னா இந்த பவுடருக்கு ஆயிரத்துக்கு மேலே வாங்கியிருப்பாங்க. கொடுங்க சார், எனக்கு நேரம் ஆச்சு. அவன் பரபரக்க தன்னிச்சையாக பணத்தை கொடுத்தான் தர்மா. எப்படியோ மெஷின் வேலை செய்தால் போதும். மெஷினில் ஏதாச்சும் ஃபால்ட் இருந்தா எனக்கு உடனே ஃபோன் பண்ணுங்க சார், என் நம்பரை சேவ் பண்ணிக்கோங்க சார், ஒரு ஃபோன் போட்டால் போதும் ஓடி வந்துடுவேன் சொல்லிவிட்டு நடையை கட்டினான் அவன். அந்த பையன் சென்றதுமே அவன் கொடுத்த பவுடரை மிஷினில் போட்டு ஓடவிட்டான் தர்மா. பிறகு கால் மணி நேரம் மிஷினுக்கு ரெஸ்ட். அப்புறம் அழுக்கு துணிகளை மிஷினுக்குள் போட்டு சோப்பு பவுடரும் போட நன்றாக ஓடியது மிஷின். பரவாயில்ல, செலவு பண்ணாலும் வீண் போகலை.
ஒரே சந்தோஷம் தர்மாவுக்கு. ஆனால் அந்த சந்தோஷம் ரொம்ப நேரம் நீடிக்கவில்லை. இருபது நிமிஷம் ஓடிய மிஷின் டக் என்று நின்றுவிட்டது. அதிர்ச்சியான தர்மா உடனே அந்த பையனுக்கு ஃபோன் போட அவனும் உடனே வந்து நின்றான். வாஷிங் மிஷினை மறுபடியும் அவன் பார்ட் பார்ட்டாக கலற்றி போட்டுவிட்டு யாருக்கோ ஃபோன் செய்தான். கொஞ்ச நேரத்தில் தடிமனான ஒரு ஆள் வந்தார். அவர் கைகள் வேக வேகமாக வேலை செய்ததில் தர்மாவுக்கு அவர் என்ன செய்தார் என்றே தெரியவில்லை. பத்து நிமிடம் கழித்து, இப்போ போடுங்க சார், மிஷின் நல்லா ஓடும் என்று சொன்னார். மறுபடியும் எங்கே காசு கேட்பாரோ என்று தர்மா பயந்து கொண்டிருந்த போதே இருவரும் அமைதியாக கிளம்பி போய்விட்டார்கள். அப்பாடா என்று இருந்தது தர்மாவுக்கும் சகுந்தலாவுக்கும். மறுபடியும் துணிகளை போட்டு துவைத்த போது மிஷின் நன்றாக ஓடியது. நிம்மதியாக இருந்தது இருவருக்கும். மறுநாள் துணி துவைத்த போது மிஷின் பாதியிலேயே மக்கர் பண்ண தர்மா மறுபடியும் அந்த பையனுக்கு ஃபோன் பண்ண, வரேன் வரேன் சார் என்று சொன்னவன் வரவே இல்லை. தொடர்ந்து இரண்டு நாட்கள் முயற்சித்தும் அவன் வரவில்லை. மூன்றாவது நாள் ஃபோன் பண்ணிய போது அவன் எடுக்கவே இல்லை. இனி பேசாமல் ஒரு புதிய வாஷிங் மிஷினை வாங்கிவிட வேண்டியதுதான், இது வேலைக்கு ஆகாது சகுந்தலா தர்மாவிடம் சொல்ல, அவனுக்கு இவ்வளவு பணத்துக்கு எங்கே செல்ல என்று ரொம்ப மலைப்பாக இருந்தது. பெண்கள் ஈஸியாக எதையாவது வாங்கிவிடுங்கள் என்று சொல்லிவிடுகிறார்கள். ஆனால் அதற்காக ஆண்கள் படும் கஷ்டம் அவர்களுக்கு எங்கே தெரிகிறது? மனதுக்குள்ளேயே புலம்பினான் தர்மா. சரி சரி வாங்குவோம் என்று அவன் சொல்ல, மிஷின் வரும் வரை கையிலேயே துவைத்து விடலாம் என முடிவு பண்ணினாள் சகுந்தலா. குப்பையாக கிடந்த துணிகளிலிருந்து கொஞ்சம் துணிகளை எடுத்து பக்கெட்டில் ஊற வைத்து துவைக்க ஆரம்பித்தாள். துணிகளை அலசி முடித்ததும் தர்மா அதை கொடியில் காய போட்டான். அரை மணி நேரத்தில் துவைக்கும் வேலையே முடிந்துவிட்டது. தர்மாவுக்கு ஆச்சரியமாக இருந்தது. அதன்பின் சகுந்தலா கிச்சனுக்கு போய் சமையல் செய்ய ஆரம்பித்தாள். மறுநாளும் மீதி இருந்த துணிகளை அதே மாதிரி துவைத்தார்கள். அதே மாதிரி முப்பது நிமிடத்துக்குள் வேலை முடிய, துவைக்கிற வேலை இவ்வளவு ஈஸியா? தர்மாவுக்கு ஆச்சரியம் தாங்கவில்லை. சகுந்தலாவுக்குமே வியப்பாகத்தான் இருந்தது. பரவாயில்லை, மூட்டை துணிகளை துவைத்து விட்டோமே, அதுவும் இரண்டே நாட்களில். அவளுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அவள் நல்ல மூடில் இருப்பதை தெரிந்து கொண்ட தர்மா பேச்சு கொடுத்தான். ஏன் சகுந்தலா, இப்போ இருக்கிற நிலைமையில யாருக்கிட்டையாவது கடன் வாங்கி வாஷிங் மிஷின் வாங்குறதுக்கு பதிலாக இப்படியே துவைச்சு போட்டா என்ன? கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சேர்த்து நம்ம ரெடி கேஷ் கொடுத்தே வாங்கிக்கலாம், என்ன சொல்கிறேன் என்று அவன் கேட்க சகுந்தலாவுக்கும் அது சரி என்று பட்டது. உடனே ஓகே சொல்லிவிட்டாள். கடன் வாங்காமல் இருந்தாலே போதும், காசு சேர்த்து வைத்து வாங்குவது நல்லது தானே. அப்படித்தான் சகுந்தலாவும் நினைத்தாள். ஒரு கட்டத்தில் தர்மாவுக்கு துவைக்கிற வேலை இவ்வளவு ஈஸியாக இருக்கிறதே, நாம் தான் அவளுக்கு உதவி செய்கிறோமே, இனிமேல் எதற்கு வாஷிங் மிஷின் வாங்க வேண்டும் என்ற எண்ணம் கூட வந்துவிட்டது. கரண்ட் செலவு மிச்சம், தண்ணீர் செலவு மிச்சம், பேசாமல் இப்படியே நாளை கடத்தி விடலாம். நாலைந்து முறை இந்த மாதிரி துவைத்ததுமே சகுந்தலாவுக்கு கைகால் வலி வர ஆரம்பித்து விட்டது.
இரவில் கால் குடைச்சல் வேறு, உறங்கவே முடியவில்லை. ஆனாலும் யாரிடமும் கடன் வாங்கக்கூடாது என்ற எண்ணத்தில் அதையும் பொறுத்து கொண்டு தொடர்ந்து அவளே துவைத்தாள். காலையில் துவைப்பது, இரவில் தைலம் பூசுவது என்ற ரீதியில் அவள் வாழ்க்கை சென்றது. பத்தாவது முறை துணி துவைக்கும் போது சகுந்தலாவுக்கு காய்ச்சல் வந்துவிட்டது. அவளால் துவைக்க முடியவில்லை. நீ வேணா கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கோ சகுந்தலா, உடம்பு நல்லா ஆனப்புறம் துவைக்கலாம் என்று தர்மா சொல்ல அவளுக்கும் அது சரி எனப்பட்டது. மூன்று நாட்கள் ரெஸ்ட் எடுத்ததும் காய்ச்சல் குறைந்தது போல இருக்கவே மறுபடியும் துணிகளை துவைத்தாள் சகுந்தலா. இந்த பிள்ளைகளின் துணிதான் நிறைய சேர்ந்து விடுகிறது. யூனிஃபார்ம் வேறு இரண்டு நாட்களுக்கு ஒரு முறை துவைத்தே ஆக வேண்டிய கட்டாயம். அவர்களுக்காகத்தான் முடியாவிட்டால் கூட இந்த வேலை பார்க்க வேண்டியிருக்கிறது. மறுபடியும் காய்ச்சல். இந்த முறை வீட்டு வேலை செய்யக்கூட திணறினாள் சகுந்தலா. இனி இப்படியே விட்டால் பெரிதாக வேறு எதிலாவது கொண்டு போய் விட்டுவிட்டால் என்ன செய்வது என பயந்த அவள் தர்மாவிடம், நீங்க சீக்கிரம் வாஷிங் மிஷின் வாங்குற வழியை பாருங்க, என்னால் முடியலை. வாங்கலாம் வாங்கலாம் என்று சொல்லியவாறே நழுவினான் தர்மா. சகுந்தலாவுக்கு ஃபீவர் இன்னும் தீவிரமாக ஆஸ்பத்திரிக்கு செல்ல வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டது. Blood test, urine test, scan என்று செலவு வரிசை கட்டி நிற்க திணறிப்போனான் தர்மா. நிறைய பேரிடம் பணத்துக்காக கை நீட்ட வேண்டியதாகிவிட்டது. வீட்டில் வேறு எல்லாம் போட்டது போட்டபடியாக கிடந்தது. ஹோட்டலில் சாப்பாடு வாங்கி கட்டுப்படி ஆகாததால் வீட்டிலேயே சமைக்க ஆரம்பித்தான் தர்மா. ஒன்றும் வாயில் வைக்க முடியவில்லை. பிள்ளைகள் அவன் சாப்பாட்டை சாப்பிட மறுத்தார்கள். மொத்தத்தில் வீடே அலங்கோலமாகிவிட்டது. இப்படி ஒரு நிலைமையை எதிர்பார்க்காத தர்மா ரொம்பவே திணறிப்போனான். இப்படி ஒரு நிலைமை வரும் என்று தெரிந்திருந்தால் பேசாமல் ஒரு வாஷிங் மிஷினை வாங்கி போட்டிருக்கலாம். தன்னையே நொந்து கொண்டான் தர்மா. நம் வீடுகளில் பொதுவாக சிக்கனம் என்று வந்துவிட்டால் அங்கு ஒரு பெண்ணின் ஹெல்த்து தான் பணயம் வைக்கப்படுகிறது. பெண்களுமே தங்கள் உடல் நலத்தை காக்க வேண்டும் என்பதில் அதிக அக்கறை செலுத்துவதில்லை. கடைசியில் விஷயம் பெரிதாகி அதிக செலவை இழுத்து வைக்கும் போதுதான் விபரீதமே புரிகிறது. ஒரு பெண் முடங்கி போனால் அந்த குடும்பமே முடங்கி போன மாதிரி தான். இதை முதலில் பெண்கள் உணர வேண்டும். உணர்ந்து தங்கள் உடல் நலத்தை காக்க வேண்டும். உங்களுடன் சில வார்த்தைகள். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ போடுறதை நான் இப்போ தான் புதுசாக செஞ்சிட்ருக்கேன். அதனால தான் டெக்ஸ்ட்டும் சரி வாய்ஸும் சரி அப்படி ஒன்றும் சொல்லிக்கிற மாதிரி இல்லை. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு வரேன். சீக்கிரத்திலேயே அதை சரி பண்ணிடுவேன்னு நான் நம்புகிறேன். நீங்களும் என்னை நம்பணும். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமை ப்ளீஸ்.